அதே மாதிரி இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கரப்பகுதி இருக்கும். கரப்பகுதியுமே நமக்கு வந்து தேவையில்லை. ஒரு அரை இன்ச்சில் ஒரு லைன் போட்டுருங்க. இப்போ பேக் சைடு பீஸை வச்சு அப்படியே ட்ரேஸ் இருக்கிறது தான் வேலை. இதை அப்படியே வச்சுட்டு எதெல்லாம் நீங்கள் ட்ரேஸ் எடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டர் எடுத்துக்கங்க. இந்த ஆம்ஹோல் வளைவு எடுத்துக்கோங்க. அடுத்தது முன்பக்கம். முன்பக்கம் நெக்குக்கிட்ட கொஞ்சம் தூரம் மட்டும் மார்க் பண்ணிட்டு அப்படியே வந்து விட்டுங்க. அதே மாதிரி இந்த சைடும் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய ஃபுல் அளவு அப்படியே வந்து டிராயிங் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், மேலே ஷோல்டருக்கு வந்து ஒரு அரை இன்ச் விட்டுறலாம். விட்டுட்டு நமக்கு முன் உயரம் வந்து எடுக்கணும். முன் உயரம் வந்து எப்படி எடுக்கிறது அப்படின்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர்லேருந்து ஒரு ஸ்கேல் அளவு, அவ்வளோதான். இந்த அளவில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து முன் உயரம் வந்து எடுத்துக்கலாம். நான் சும்மா இதை வந்து இதுக்காக இப்படி ஒரு மார்க் பண்ணி காமிக்கிறேன், இந்த ஷோல்டர்லேருந்து முன் உயரம் எடுக்கிறதுக்காக. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி blouse அப்படி ரெண்டாக மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு ஷோல்டரில் இருந்து நான் சொன்னேன் அடுத்து இங்கே மார்க் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு இன்ச்சில், அதாவது இங்கே மார்க்கிங் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக மட்டும் இழுத்து நான் வந்து இது வந்து சரியான அளவு, இதுலேருந்து இது வந்து பார்த்தீங்கன்னா தையலுக்கான அளவு. அடுத்தது இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா பட்டி அளவு. இப்போ பட்டி அளவு அப்படின்றது இந்த சைடில் வந்து ஆல்ரெடி ஒரு அரை இன்ச்சை விட்டுறணும். விட்டுட்டு அதில் இருந்து பட்டியுடைய சரியான அளவு கட்டிங் லைன், கீழே கட்டிங் லைன், மேலே வந்து ஹூக்குப்பட்டி சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டரில் கீழே ஒரு அரை இன்ச் இறக்கி வச்சுட்டு இந்த நம்ம போட்டிருக்க லைனில் வந்து எங்கே வந்து கரெக்டாக இது மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். பார்த்துட்டு இந்த நெக்கை வந்து அப்படியே மேட்ச் ஆகிற இடத்துல வந்து ஒரு மார்க்கிங், அதுக்கு மேலே கட்டிங் லைன் மார்க் பண்ணிவிட்டு இப்போ இங்கே வந்து ஃபஸ்ட்டு ஒரு டாட் இருக்குது, ரெண்டாவது பட்டியுடைய டாட் வந்து இருக்குது. இப்போ இந்த பட்டி இருக்கிற இடத்துல ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கிங்க. பண்ணிட்டேன். இப்போ இந்த பட்டி மார்க் பண்ணதுல இருந்து ஒரு இன்ச் வந்து இறக்கம் கொடுக்கணும். எதுக்காகன்னு கேட்டால் இங்கே வந்து ஒரு டாட் பிடிப்போம், இங்கே டாட் பிடிப்போம், இங்கே தைக்கிறதுக்கு விட்டுருக்கோம். இங்கே டாட் பிடிக்கிறதுக்கும் பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கும் சேர்த்து ஒரு முக்கால் இன்ச் டு ஒரு இன்ச் நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். அதுதான் இங்கே வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து லைன் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நெக்கை வந்து நம்ம அப்படியே வந்து கையிலேயே டிராயிங் பண்ணிக்கலாம். நெக்கு வந்து ரவுண்ட் ஷேப் அப்படின்றனால கையில் வந்து டிராயிங் பண்ணிட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த முன் உயரம் வந்து எடுக்கணும்ல. இதில் முன் உயரம் நீங்கள் எடுக்கும்போது இப்படியேவும் வளைவு வந்து போட்டுக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த ஃப்ரண்ட் ஹைட் இருக்குது பாருங்கள், அதை வந்து எடுத்துட்டு நீங்கள் டேப் வச்சுட்டு இப்போ இங்கே இருக்கக்கூடிய நெக் ரவுண்ட் அப்படி பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருதோ அதை இங்கே வந்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் காமனாக என்ன பண்ணலாம், இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் blouse அப்படின்றனால ஒரு ரெண்டரை இன்ச் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ரெண்டரை இங்கே வந்து எடுத்துட்டு ஒன்னே கால் வந்து எடுக்கிறேன்.
மறுபடியும் ஒரு ஒன்னே கால் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ நான் சொன்னேன்ல, இங்கே நான் மார்க் பண்ணியிருக்கேன்ல, அந்த சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இங்கே ஸ்கேல் வெஸ்ட்டாக கரெக்டாக அந்த ஒரு ஸ்கேல் அளவு நேர் கரெக்டாக நமக்கு அந்த சென்டர் பாயிண்ட் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகும். அந்த சென்டர் டாட்டோடைய பாயிண்ட் கரெக்டாக இதில் வந்து மேட்ச் ஆகும். இப்போ இதில் இருந்து அந்த கிராஸ் லைன் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். கீழே ஒன் இன்ச் போடலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வளைவு வந்து போட்டுக்குங்க. இப்போ இந்த அளவு எல்லாமே நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்கிற சேம் அளவு தான் எடுத்திருக்கோம். இப்போ டாட்டோடைய உயரம்லாம் வந்து மார்க் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, உள் பக்கமாக திருப்பிக்கிங்க. திருப்பிட்டு இப்போ இந்த டாட்டோடைய உயரம் இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா தையலுக்கு வந்து விட்டுட்டு நான் வந்து இந்த டாட்டோடைய உயரத்தை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டாட்டோடைய உயரம், அடுத்தது ரெண்டாவது பட்டன் சைடு இருக்கக்கூடிய அந்த டாட்டோடைய உயரம். இது ரெண்டு ரெண்டுக்கும் சென்டர் வந்து நீங்கள் எடுத்துக்குங்க. எடுத்துட்டு இங்கிருந்து இந்த டாட்டுடைய உயரம் எவ்வளோ இருக்கோ அதை மார்க் அப்படின்னா லைட்டாக இப்படி உங்களுக்கு இந்த இடத்துல சுருக்கம் வந்து அதிகமாக இருக்கு, இங்கே சுருக்கம் வந்து அதிகமாக இருக்குன்னா இன்னும் லைட்டாக அப்படி கீழே இறக்கி வந்து எடுங்க. சுருக்கம் ஆம்ஹோல்கிட்ட உங்களுக்கு சுருக்கம் வந்து பெருசாக இல்லைன்னா லைட்டாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் சுருக்கம் அதிகமாக இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் கீழே டெப்த் எடுத்து நீங்கள் வந்து இறக்கிக்கலாம். எனக்கு இதில் ரொம்ப சுருக்கம் இல்லை, லைட்டாக இருக்குது, அதனால் கொஞ்சம் கீழே இறக்கி வந்து எடுத்திருக்கேன். இதுதான் உங்களுக்கு ஆம்ஹோல் பிரச்சனை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே எடுக்கக்கூடிய ஆம்ஹோல் டெப்த்தை கரெக்டாக எடுக்கணும். இப்போ இது நீங்கள் எடுக்கிறத மேலே தள்ளி இப்படி போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும், இதில் துணி இருக்கும். தைக்கும் போது தைச்சதுக்கு அப்புறமும் உங்களுக்கு துணி வந்து லூஸாக இருக்கும். அதே கொஞ்சம் கீழே இறக்கி போடும்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பாயிண்ட் இப்படி கீழே இறக்கி போட்டுக்கலாம். சுருக்கம் அதிகமாக இருக்கிறவங்க இந்த மாதிரி வளைவு எடுக்கும்போது உங்களுக்கு ஆம்ஹோல் கிட்ட சுருக்கம் வந்து இருக்காது. அதுக்கப்புறமா அந்த ஆம்ஹோல் டெப்த்து எடுத்துட்டு தான் நீங்கள் முன்பக்கம் இந்த ஆம்ஹோல் டாட் வருது பாருங்க, ஆம்ஹோலில் வரக்கூடிய இந்த டாட் வந்து எந்த இடத்துல இருக்கு அப்படின்றத இப்படி கையில் எடுத்துக்குங்க. மேலே அரை இன்ச்சை விட்டுட்டு என்னுடைய அளவை வந்து மார்க் பண்ணிக்கங்க. எனக்கு இங்கே வருது, அப்புறம் ஒரு மார்க்கிங், அப்புறம் ஒரு மார்க்கிங், மூணு மார்க்கிங் வந்து போட்டுக்குங்க. இதுதான் இப்போ என்னுடைய உயரம் வந்து எவ்வளோ இருக்கு அப்படின்றதையும் ப்ளவுஸில் இருக்கிற சேம் அளவை சென்டர் டாட்ல இருந்து வச்சுட்டு என்னுடைய உயரத்தை மார்க் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி நீங்கள் அளவு எடுக்கும்போது உங்களுக்கு ப்ளவுஸில் இருக்கிற சேம் அளவு அப்படியே கிடைக்கும். இதை மார்க் பண்ணிட்டு உடனே கட் பண்ணாதீங்க. ஷோல்டர் லூஸ் வந்து வரும்ல, அதுக்காக ஒரு கால் இன்ச்சு ஷோல்டரில் கிராஸ் பண்ணிடுங்க. நெக்கில் கிராஸ் பண்ணும்போது ஷோல்டர் லூஸ் பிரச்சனை இருக்காது. அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம், நமக்கு பட்டி அளவு கரெக்டாக இருக்கா அப்படின்றதையும் நீங்கள் வந்து செக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் இந்த சைடு இருக்கு பாருங்க, இந்த பட்டன் சைட்லேருந்து சென்டர் டாட் வரைக்கும் இருக்கிற அளவு எவ்வளோ இருக்குன்னு பாருங்க, கரெக்டாக வந்து இருக்கு. அடுத்தது இந்த டாட்ல இருந்து இந்த உள் பக்கம் துணி இருக்கு பாருங்க, இது வரைக்குமே வந்து எடுத்துக்குங்க. இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிருக்கோம், இந்த டாட் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த அளவு இங்கே வச்சு பார்க்கும்போது எனக்கு கரெக்டாக இந்த டாட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மேட்ச் ஆகுது.
தெரியுதா உங்களுக்கு? இதில் கரெக்டாக மேட்ச் ஆகுதா? அடுத்தது இந்த அளவை விட்டுறணும். அடுத்து இந்த சைடு தான் நம்ம அளவு எடுக்க போகணும். இப்போ இந்த அளவில் இருந்து இந்த டாட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேர் வச்சுட்டு நமக்கு இந்த அளவு கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. இப்போ எனக்கு அளவு ப்ளவுஸில் இருக்கிற அந்த சேம் அளவு கரெக்டாக வந்து மேட்ச் ஆயிருக்கா? கரெக்டாக இருக்கும். ஆனால் அளவு ப்ளவுஸை வச்சு கட்டிங் பண்ணும்போதும் சரியான மெஷர்மெண்ட்டை நீங்கள் எடுக்கணும். இப்போ நான் பட்டி அளவுமே உங்களுக்கு கரெக்டாக வந்து செக் பண்ணி காமிச்சிருக்கேன். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதை வந்து கட்டிங் பண்ணிக்கலாம். சிசர் கட் பண்ண வேண்டிய இடத்த மறக்காம சிசர் கட் பண்ணால் மட்டும்தான் டாட்டெல்லாம் நம்ம கச்சிதமாக வந்து பிடிக்க முடியும். அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம், பட்டி அளவு வந்து எடுத்துக்கலாம். பட்டி அளவு அப்படின்றது பேக் சைடு பீஸை வச்சுட்டு அளவு எடுத்து பண்ணுங்க, கச்சிதமாக வந்து வரும். இப்போ நமக்கு இதில் பார்த்தீங்கன்னா எல்லா அளவும் கரெக்டாக இருக்கா? எக்ஸ்ட்ரா இருக்க இந்த பீஸ் வந்து எடுத்துக்குங்க. இப்போ இந்த பீஸில் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டி வந்து வரும். ஃபர்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணலாம், பட்டியில் கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச் மட்டும் லைன் வந்து எடுத்துக்கலாம். இங்கே உங்களுக்கு அன்ஈவனாக இருந்தால் இதை நேர் பண்ணிக்கிங்க. இப்போ பட்டி அளவு அப்படின்றது நமக்கு இந்த சைட்ல இருந்து இந்த சைடு வரைக்கும் இருக்கிற அளவு என்னன்னு பாருங்க. எவ்வளோ இருக்கு? மூணே கால் வந்து இருக்கு. இப்போ அந்த மூணே காலை இங்கே வச்சுட்டு மார்க் பண்ணிடுங்க. அடுத்தது இந்த லாஸ்ட்ல இருந்து இது வரைக்கும் அஞ்சரை வந்து இருக்கு. அரை இன்ச் அதிகமாக சேர்த்து ஆறு இன்ச் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை அரை இன்ச் அதிகமாக மூணு பக்கம் மார்க் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் படியோட உயரம் அப்படின்றது மூன்றரை ஒரு பாயிண்ட் வந்து இருக்கு, அதை அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டாவது படியோட உயரம் கம்மியாக தான் இருக்கும், நம்ம ரெண்டரை அப்படின்றத மார்க் பண்ணிக்கலாம். மூணாவது பட்டி உயரம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு இன்ச் வந்து இருக்கு. அவ்வளோதான். நம்ம இதுல இருந்து பட்டி எடுக்கும்போது ரொம்ப கச்சிதமாக வந்து நமக்கு மேட்ச் ஆகும்.
மெயின் கிளாத் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் கரப்பகுதி இருக்க மாதிரி, நம்ம பக்கம் ஃபோல்டிங் இருக்க மாதிரி நான் வந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பேக் பீஸ் வச்சுக்கலாம். அடுத்தது ஃப்ரண்ட் வந்து நேர் கட்டிங் தான், இது பக்கத்துலேயே மேலே வந்து எடுத்துக்கிறேன். ஸ்லீவ் வந்து இந்த சைடில் வந்து எடுத்துக்கலாம். பட்டி வந்து இந்த சைடில் எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு எல்லாத்துக்கும் துணி வந்து நல்லா ஃப்ரீ. அளவு ப்ளவுஸில் இருந்து எப்படி அளவெடுத்து கட் பண்ணோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.